நம்ம 4 பேர்த்துக்கு எடுத்துருப்போம், அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ, அது மட்டும் நம்ம சொல்லிக்குவோம். அடுத்தவங்க பண்ணா மட்டும் கோவம் வரும். 4 வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் சில பேர் ஒருத்தர் இருப்பாங்க, சில பேர் 4 பேர் இருப்பாங்க, சில பேர்த்துக்கு ஒரே வார்த்தைக்கு 80 பேர்லாம் இருப்பாங்க. ஒரு பொண்ணுகிட்ட, உலகத்துல பொண்ணுன்னு இருந்தாவே 100 பேர் வந்து I love சொல்லியிருப்பாங்க. ஒரு 10 பேர் அட்லீஸ்ட் நம்ம ரேஞ்சுக்கு ஒரு 4 பேராவது சொல்லியிருப்பாங்களா இல்லையா? 4 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்களை மட்டும் திரும்ப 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 எப்பாவது சான்ஸ் கிடைச்சா பழி வாங்கலாமேன்னு யோசிக்கிறோமே. நமக்கு நன்மை பண்ணவங்களை மட்டும் என்னை எனக்கா ஹெல்ப் பண்ண, இரு இரு உனக்கு சான்ஸ் கிடைச்சா உனக்கு ஹெல்ப் பண்றேன் எனக்கு நினைச்சிருக்குமா? கண்டிப்பா ஒரு நாள்ல இந்த 4 பேருமே ஞாபகம் வந்தே தீருவாங்க. ஞாபகம் வராமலாம் ஒரு நாள் கூட இருக்காது. எல்லாத்துக்கும் வரணும்னு சொல்ல வரல, அந்த அளவுக்கு இருக்கணுங்கிற. சாரி, சும்மா சாரி அப்படி இல்லை. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது, நம்ம யாரையாவது கெடுத்திருப்போம். அடுத்து வரேன். அது சொல்லும் போது மட்டும் சரி, நம்ம 4 பேர்த்துக்கு எடுத்திருப்போம், அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ, அது மட்டும் நம்ம சொல்லிக்குவோம். அடுத்தவங்க பண்ணா மட்டும் கோவம் வரும். நம்மளால நிறைய பேர் பாதிச்சிருப்பாங்களா இல்லையா? அது நமக்கு தெரியுமா இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணணும், அவங்க ஞாபகம் வரும் பொழுது என்னை மன்னிச்சிரு, ஃபர்கிவ் மீ, சாரி என்ன சொல்லணுங்க. மனசார சொல்லணும். சொன்னா என்ன ஆகுன்னா, அந்த கில்ட்டினஸ் இருக்கு இல்லையா? எங்க பெரியப்பாங்க என்கிட்ட வந்து நெஞ்சு வலிக்குதுடா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போன்னு சொன்னார். நான் அவசர வேலை இருந்தனால போயிட்டு நான் சாயந்தரமாக வந்து கூப்பிட்டு போகிறப்பான்னு சொல்லிட்டு போனேன். வந்து பார்த்தா செத்துட்டாரு. அப்படியே கில்ட்டியாக ஃபீலாக இருக்குது, நான் தான் அவரை கொன்னுட்டேன் அப்படின்னு அந்த சில பேருக்கு அந்த நினப்பு, இந்த மாதிரி நிறைய நினப்பு இருக்கும் இல்லையா? அப்போ மன்னிச்சிருங்க பெரியப்பா, சாரி சொன்னீங்கன்னா, இங்கே பாருங்க, புதுசாக நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ புது புது ரெக்கார்டை ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க. அவர் செத்துட்டாரு போயிட்டாரு, ஆனால் நீங்கள் செத்துட்டு இருக்கீங்க. இனிமேல் அப்படி ஏதாவது உங்களுக்கு கில்ட்டி ஃபீல் வந்தா அப்போ டக்குன்னு உடனே மன்னிச்சு கண்ணில் தண்ணி ஊற்றுங்க, ஃபீல் பண்ணுங்க. சும்மா சொல்றது இல்லைங்க, உண்மையிலேயே மன்னிச்சிருன்னு கேட்கும்போது கண்ணில் தண்ணி வரணுங்க. வந்தாதான் ஃபீல் பண்ணுங்கன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் வரணும்னு சொல்ல வரல, அந்த அளவுக்கு இருக்கணுங்கிற. சாரி, சும்மா சாரி அப்படி இல்லை, வாய் சொல்லக்கூடாதுங்க. இந்த மன்னிச்சிருங்க, சாரி, என்னாலதான் உங்களுக்கு ஆயிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணணும்.
நம்மால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுகிட்ட, உலகத்துல பொண்ணுன்னு இருந்தாவே 100 பேர் வந்து I love சொல்லியிருப்பாங்க. ஒரு 10 பேர் அட்லீஸ்ட் நம்ம ரேஞ்சுக்கு ஒரு 4 பேராவது சொல்லியிருப்பாங்களா இல்லையா? 4 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கோம், ஒரு 3 பேர்த்துக்கிட்ட சாரி சொல்லியிருக்குமா? அதில் ஒருத்தர் தாடி வச்சுக்கிட்டு இப்போ தேவதாசமான சுற்றிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை பார்க்கும்போது நினைக்கும் போது நம்ம கஷ்டமா இருக்கும், வச்சு நம்மளால தான் அப்படின்னு. அதுக்காக எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிருக்க முடியுமா? அப்போ அவனை நினைக்கும் போது என்னை மன்னிச்சிரு, சாரி, அப்போ அந்த மாதிரி சொல்கிறேங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்குங்க. வேற கடன் கேட்டிருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டோம். அடுத்த நாள் தூக்கில் தொங்கியிருப்பாங்க, ஐயோ நம்ம கொடுத்துருந்தா இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது மண்டைக்குள்ள. நம்ம என்ன பண்றோம், நினைச்சு நினைச்சு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணி நம்ம வீக் ஆகிட்டு இருக்கிறோங்க. அதை குறைக்கிறதுக்கு தான் ஐடியா கொடுக்குறேன். இனிமேல் நம்மால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நமக்கு ஞாபகம் வந்தால் மனசார என்னை மன்னிச்சிருங்க, சாரி, ஃபர்கிவ் மீன்னு சொன்னீங்கன்னா புது ரெக்கார்டு ஏறாது, பழைய ரெக்கார்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். The rules. மூணாவது, நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கங்க ஏதோ ஒரு வழியில. உண்மையிலங்க நல்லா கவனிங்க, நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்களை மட்டும் திரும்ப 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 எப்பாவது சான்ஸ் கிடைச்சா பழி வாங்கலாமேன்னு யோசிக்கிறோமே. நமக்கு நன்மை பண்ணவங்களை மட்டும் என்னை எனக்காக ஹெல்ப் பண்ண, இரு இரு உனக்கு சான்ஸ் கிடைச்சா உனக்கு ஹெல்ப் பண்றேன் எனக்கு நினைச்சிருக்குமா? நான் கெட்ட குணங்க துடிச்சிருக்குமா? மறந்துடுறோம். புரிஞ்சுங்களா நம்ம ஏன் நல்லா இல்லைன்னு? அதே மாதிரி எனக்காக ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு சான்ஸ் கிடைக்கும் போது 10 ஹெல்ப் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோமா? பண்ணணுங்கிறாங்க. அதான் மனிதாபிமானங்கிறாங்க. இனிமேல் யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணவங்க ஞாபகம் வரும் பொழுது இனிமேல் மனசார நன்றி, thank you, எனக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக 10 மடங்கு நான் 100 மடங்கு செய்கிறேன், அதுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு சான்ஸ் கிடைக்கும். அப்போ அந்த நன்றியை தீர்த்துக்கணுங்கிறாங்க. அப்போ புரிஞ்சுக்கங்க, நன்றி உணர்வுங்கிறது நோயை குணப்படுத்தும் மருந்து. நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குது இல்லைங்களா? எப்பயாவது யாருமே நன்றி உணர்ந்தீங்கன்னா அப்போ ஒரு ஹார்மோன் சுரக்கும் இல்லையா, அது போய் நோயை குணப்படுத்துதுங்க. கருணை எண்ணம் உங்க மனசுல வந்தா நோயை குணப்படுத்துற மருந்து. அன்பு, கருணை, மனிதாபிமானம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், யாருக்கும் அர்த்தம் தெரியாது. அந்த ஃபீல் உங்களுக்கு வந்தாவே நோய் குணமாயிருங்க. இது நன்றி உணர்வை ஹார்மோன் சுரக்க வைக்கிறதுக்கு. அப்போ அவங்களுக்கு நன்றி சொன்ன மாதிரி ஆச்சு, ஞாபகப்படுத்துற மாதிரி ஆச்சு, ஹார்மோன் சுரந்த மாதிரி ஆச்சு, நோய் குணப்படுத்துற மாதிரி ஆச்சு. நன்றி, thank you.
நாலாவது, நமக்கு யாராவது ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவங்க ஞாபகம் வரும் இல்லையா, அப்போ என்ன சொல்லணும் மனசுக்குள்ள? I love you, உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்கும். அது ஒரு சாமியாராக இருக்கலாம், இல்லை ஒரு பாடகராக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், அவங்க சித்தியாக இருக்கலாம். ரூல்ஸ் கிடையாதுங்க. ஒரு ஆண் பெண்ணு தான், பெண் ஆண் தான் கிடையாது. பல பேர் அப்படியே நினச்சிட்டு அப்படி கிடையாதுங்கிறங்க. லவ் பண்ணுறதுக்கு வயசோ ஜெண்டரோ முக்கியம் இல்லைங்க. அது லவ். லவ்ங்கிறதே கல்யாணம் பண்ணிக்கணும் கிடையாது, ஜஸ்ட் லவ். என் பெரியப்பா எனக்கு பிடிக்கும்னா என் பெரியப்பா லவ் பண்ணுறேன், அவ்வளோதான். என் ஃப்ரெண்டு ஒருத்தனை லவ் பண்ணுறேன், இப்படி புரிஞ்சுக்குங்க. இந்த லவ்ங்கிற வார்த்தைக்கு அன்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாராவது உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் எப்பாவது ஞாபகம் வரும் பொழுது நீங்கள் மனசார உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you, உண்மையில அன்பு வச்சிருக்கேன், நேசிக்கிறேன்னு சொல்லுங்கிறங்க. அந்த உணர்வாக மாற்றுங்கிறங்க. இதெல்லாம் நல்ல உணர்வுகள்ங்க. Thank you பாருங்க, இது நாலுமே நல்ல உணர்வு. Sorry, thank you, God bless you, I love you, நாலுமே நல்ல உணர்வு. இந்த உணர்வுகள் அதிகமாக வர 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 நமக்கு நல்ல ஹார்மோன் சுரக்கும், நடுமண பதிவுகள் அழியும், புது பதிவுகள் எல்லாம் உள்ள போகாது, பழைய பதிவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அழியும். அதனால இந்த தியானத்துக்கு பேர் அன்பு தியானம். இந்த வினாடி முதல் இந்த 4 வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொண்டு கண்டிப்பா ஒரு நாள்ல இந்த 4 பேருமே ஞாபகம் வந்தே தீருவாங்க. ஞாபகம் வராமலாம் ஒரு நாள் கூட இருக்காது. என்னைக்காவது நீங்க கோமாக்கு போனா மட்டும்தான் ஞாபகம் இருக்காது. எப்படி ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம என்ன பண்றோம் பாருங்க, நம்மள அறியாமையே இந்த 4 பேர் ஞாபகம் வரும் பொழுது என்ன பண்றோம், அந்த 4 உணர்வுகளையும் தப்பா பயன்படுத்திட்டு இருக்கோம். பிடிக்காத ஞாபகம் வந்தால் திட்டுறது, பிடிச்சவங்க ஞாபகம் வந்தோன்னா வேற மாதிரி யோசிக்கிறது, நன்றி சொன்னவங்க ஞாபகம் வந்தால் மறந்துடுறது, நம்ம யாருக்காவது கெடுதல் பண்ணியிருந்தா அதை கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது, அப்போ எல்லாமே நெகட்டிவாக ஆகிட்டு இருக்கு. இந்த 4 உணர்வுகளை நான் பாசிட்டிவாக மாற்றி கொடுக்குறேன் இப்போ இருந்து. இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் சரியாக ஒரு 2 நிமிடம் அவகாசம். கண்களை மூடிய நிலையில் நீங்களா அந்த 4 பேர்த்தையும் கொண்டு வாங்க. வாழ்க்கையில் அவங்க பாருங்க, வாழ்க்கையில அதுவா ஞாபகத்துக்கு வரும்போது பண்ணா போதும், நீங்களா இழுக்க வேண்டாம். இப்போ ப்ராக்டிஸ் பண்றதுக்காக ஒரு 2 நிமிஷங்க. இந்த 2 நிமிஷத்துல முதல்ல நீங்க அந்த வார்த்தை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கான ஆளை தேடுங்க, ஞாபகம் வருவாங்க, மனசார சொல்லுங்க. 4 வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் சில பேர் ஒருத்தர் இருப்பாங்க, சில பேர் 4 பேர் இருப்பாங்க, சில பேருக்கு ஒரே வார்த்தைக்கு 80 பேர்லாம் இருப்பாங்க. 80 பேரும் கெடுத்து வச்சிருப்பாங்க. 80 பேருக்கு காட் பிளஸ் சொல்ல வேண்டியது இருக்கும். இப்போ மொத்தமா என்னை கெடுத்து எல்லாருக்கும், என்னை நாசம் பண்ண எல்லாருக்கும் வாழ்க வளமுடன் அப்படின்னு உட்காந்துக்கணும். ரெடி, 2 நிமிஷம் டைமு. நான் ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். கண்களை மூடி ஆரம்பிக்கணும். வாழ்க வளமுடன் சொல்லும் பொழுது நீங்கள் நிறுத்திக்கலாம். ரெடி, ஆரம்பிங்க. கண்கள் மூடிய நிலையில் அனைவரும் அன்பு தியானம் செய்யுங்கள்.
வாழ்க வையகம். மெதுவாக இரு கைகளையும் உரசி கண்களுக்கு மேல் மசாஜ் செய்து முதல் முதலில் உள்ளங்கையை பாருங்கள். அதன் பிறகு மற்றவர்களை பார்க்கலாம்.